அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது ஒரு Glass பால் வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். செம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஒரு இரநூத்தம்பது எம்எல் பால் எடுத்திருக்கேன். சேர்த்தாச்சு. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பால் வந்து பொங்கி வரட்டும். பால் பொங்கி வந்துச்சு இல்லையா? இந்த பால் வந்து நல்லா திக்காய் வரணும். இந்த பால் வந்து நல்லா திக்காய் வரணும். பால் கோவுக்கு மொதல் ஸ்டேஜ் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பால் வந்து நல்லா சுண்டை காய்ச்சிக்க போகிறோம். சைடில் அப்புறம் ஆடி அப்படி எடுத்து இந்த பாலில் கலந்து விட்டுடலாம். பால் நல்லா திக்காகணும். நான் ஃபுல்லாக தான் அடுப்பில் வச்சுருக்கேன், கலந்து விட்டே இருக்கேன். நீங்கள் சிம்மில் வச்சு கூட பண்ணலாம். ஆடை மட்டும் விடாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், பால் வந்து கொஞ்சம் திக்காயிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். திக்கானதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பால் பாருங்கள், நல்லாவே திக்காய் வந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரணும். இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம். அரை கப்னா நூறு கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த பால் கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தான் நமக்கு தேவை. இந்த சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் நமக்கு போதும். கரைஞ்சி ரொம்ப திக்காய் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த பாலில் வந்து இந்த சர்க்கரை கரைஞ்சிடணும். அது வரைக்கும் வந்தாலே போதும். இங்கே பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. போதும். இப்போது நம்ம அடுப்புலேருந்து தனி இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கா கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். கா கப்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் உருகட்டும். நெய் உருகினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு எடுத்தால் கூட நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு நம்ம வந்து ரவை எடுத்திருக்கோம். பொடியான ரவை, குண்டான ரவை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நெய்லேயே இந்த ரவையையும் மைதாவையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நெய் பத்தாத மாதிரி தான் இருக்கும். நாலு டேபிள் ஸ்பூன் கரெக்டாகவே இருக்கும் நான் சொன்ன அளவுக்கு. நீங்கள் நல்லா கலந்து விட கலந்து விட உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து நல்லா கலர் வரணும். அதுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும்.
நல்லா கலந்துவிட கலந்துவிட நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். கோல்டன் ப்ரௌனில் வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுப்படணும். இங்கே பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வாசமாக வருது இல்லையா? இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு பால் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போது ஃபுல்லாக மட்டும் வச்சிடாதீங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், டக்குன்னு வந்துடும். நீங்கள் கலந்துட கலந்துட எல்லாமே சேர்ந்து வந்துடும். நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா, பாத்திரத்தில் சக்குன்னு ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த மாதிரி தான் வரும். சைடில் அப்படியே இருக்கிறதையும் எடுத்து விட்ருங்க. ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி வந்துடும். இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு, பாதத்துலேயும் ஒட்டாமல் இருக்குது. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போது இதை நம்ம செட் பண்ணுறதை பார்க்கலாம். நான் அன்றைக்கி ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கேக் டின் இல்லைனா ஒரு தட்டு கூட எடுத்துக்கலாம். அதில் பட்டர் போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம சமப்படுத்திடலாம். சமப்படுத்திட்டு ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சாலே போதும், நல்லாவே செட் ஆயிரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து டிமோல் பண்ணலாம், எடுக்க வந்துடும். நம்ம பேப்பர் சேர்த்துருக்கனால ஈஸியாகவே எடுக்க வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு எடுக்க வரலனா சைடில் கத்தி விட்டு எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. இப்போ இந்த பேப்பர் எடுத்துடலாம். சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. நான் இந்த வீடியோக்காக சில்வர் போட்டுறேங்க. உங்களுக்கு இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் அப்படியே விட்டுலாம். அப்படியே நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போட போகிற எல்லா வீடியோஸும் வரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.